விளாத்திகுளம் அருகே கொட்டும் மழையில் விவசாயிகள் போராட்டம். 2024-25 பயிர் காப்பீடு வழங்க கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள படர்ந்தபுளியில் அப்பகுதியைச் சேர்ந்த 200க்கும் அதிகமான விவசாயிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் 2024-25 பயிர் காப்பீடு வழங்காதது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கொட்டும் மழையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்பொழுது அங்கு வந்த எட்டயபுரம் வட்டாட்சியர், காவல் ஆய்வாளர் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகளிடம் போராட்டத்தை கைவிட வேண்டும் என நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளாக 2024-25-ம் ஆண்டில் பெய்த தொடர் கனமழை காரணமாக 100% சேதமடைந்ததற்கான காப்பீட்டுத் தொகையையும் 59 கோடி ரூபாய் நிவாரணத் தொகையையும் வழங்க வேண்டும். கடந்த 5 வருடங்களாக விவசாயிகள் விளைவித்த பயிர்களை காட்டுப்பன்றிகள் நாசம் செய்து கொண்டிருப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கருவேல மரங்களை முற்றிலுமாக அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் படர்ந்தபுளி பேருந்து நிறுத்தம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இதனால் விளாத்திகுளம் உட்கோட்ட காவல்துறை சார்பில் ஏராளமான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. இதைத் தொடர்ந்து விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று அதற்கு உரிய தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்வதாக அதிகாரிகள் உறுதியளித்ததோடு சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்ததை தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகாவில் படர்ந்தபுளி கிராமத்தில் இன்று எட்டயபுரம் தாலுகாவைச் சேர்ந்த அனைத்து கிராம விவசாயிகளும் ஒன்று திரண்டு சாலை மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்டு அங்கே சாலை மறியல் போராட்டம் நடக்கவிருந்த நிலையில் காவல்துறை அதிகாரிகளும் தாசில்தார்கள் வரப்பெற்று நாங்கள் 2024-25-ம் ஆண்டிற்கான தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் பயிர் செய்யப்பட்ட பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்த நிலையில் 100% பயிர் சேதமடைந்து அதற்குண்டான காப்பீட்டு தொகை 59 கோடி அறிவித்த நிலையில் இன்னும் விவசாயிகள் வங்கி கணக்கில் ஏற்றப்படவில்லை என்பதை கண்டித்தும், மேலும் காப்பீட்டுத் தொகையை இன்னும் அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை என்பதை கண்டித்தும், மேலும் 5 வருட காலங்களாக விவசாயிகளின் விளைவித்த பயிர்களை முற்றிலும் கூட்டம் கூட்டமாக வந்து நாசம் செய்து கொண்டு காட்டுப்பன்றிகளை அகற்றுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை கண்டித்தும், மேலும் வேலிக்கருவேல மரங்களை அகற்றுவதற்கு இந்த அரசும் மாவட்ட நிர்வாகமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை கண்டித்தும் இந்த பஸ் மறியல் போராட்டம் செய்யப்பட்டது. அதன் விளைவாக தாசில்தார் அவர்களும் ஜேடி இன்சூரன்ஸ் அவர்களும் விளாத்திகுளம் அக்ரி ஏடி அவர்களும் வந்திருந்து காவல்துறை வந்திருந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் செவ்வாய்க்கிழமை அன்று அனைத்து அதிகாரிகளையும் வரவழைத்து சமாதான கூட்டம் நடத்தி அதில் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு முடிவெடுக்கிறோம் என்று எங்களிடம் உறுதியளித்த காரணத்தினால் இந்த பஸ்ஸில் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஊடகத்தின் வாயிலாக அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.